காலையில் போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன் வெளியில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சடனாக வந்து நேற்று நைட்டு 10 மணிக்கு மேலே கால் பண்ணி பெரியபாளையம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. யூஸ்வலாக போகிற கேங் வந்து நிறைய பேர் வராதனால நாங்கள் கொஞ்சம் பேர் மட்டும் காரில் போயிட்டு வந்துடலான்ட்டு. எப்பயுமே மந்த்லி வந்து மலையனூர் போயிட்டு வருவோம். அந்த மாதிரி போகலான்னு பார்த்தது அது செட் ஆகலை. அதனால் பெரியபாளையம் போகலான்ட்டு ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தோம். அதனால் இன்றைக்கி போயிடலான்ட்டு நான் கிளம்புறதுக்கு முன்னாடியே இவங்க எல்லாமே கிளம்பிட்டாங்க. இவங்கள 2 பேரையும் கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கிளம்புனேன். கரெக்டாக வீட்டில் கிளம்பும்போது 1 கிளம்பி எல்லாம் முடிச்சுட்டு வீட்டிலேருந்து ரெடி ஆகிட்டு வெளில போகும்போது 1:30 3 மணிக்கு வந்து கார் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் 1:30க்கெலாம் இங்கே வீட்டிலேருந்து ரெடி ஆகிட்டு போயிட்டோம். ரோடு யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் ஃபுல் மேக்கப்போடு போயிருந்தோம். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எப்படி வேணால் சொல்லலாம், தனியாக நம்ம போகும்போது ஜாலியாகவே இருக்கும். அந்த மாதிரி போனது தான். போயிட்டு பார்க்கும்போது மாமியார் வந்து இட்லி சுட்டு அடுக்கி வச்சுருந்தாங்க. அது எல்லாமே பேக் பண்ணிவிட்டு சிவகாமி வந்து லெமன் சாதம், புளி சாதம், கார சட்னி இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எல்லாருமே அந்த நேரத்துக்கு அப்படியே கிளம்பிட்டோம் லஞ்செல்லாம் பேக் பண்ணிவிட்டு. அப்புறம் போகணுன்னே நான் மட்டையாயிட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியல. பாட்டெல்லாம் போட்டு வைப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரியல, செம்ம டயர்டாக இருந்தது. நான் நல்லாவே தூங்கிட்டேன். விடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் எழுந்தேன். அப்புறம் பெரியபாளையம் கிட்ட போயிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்தது. இன்றைக்கி வந்து காலையிலலாம் கிளைமேட் சூப்பராகவே இருந்தது. மதியத்துக்கு மேலே தான் வெயில் வந்து பொல பொல பொலன்னு பொழந்துச்சு. காலையில் ப்ளசண்ட்டாக கொஞ்சம் பனி பெய்கிற மாதிரி இருந்துச்சா. ஸோ எல்லாருமே பேசி சிரிச்சிட்டு போகிற மாதிரி இருந்தது. போனோடனே ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு வடை, போண்டா இதெல்லாமே சாப்பிட்டு போயிருந்தோம். ஏன்னா நைட்டில் எனக்கு சரியான தூக்கம் இல்லைனா நல்லா பசிச்சிட்டே இருக்கும். அதனால தான் காலையில் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே இப்படி தான் ஃப்ரெஷ்ஷாக இருந்தோம். எல்லாருமே ஹாய் சொல்கிறாங்க பாருங்கள். சிவகாமி, அப்புறம் இந்துமதி, மாமியார், நம்ம பசங்க, அதுக்கப்புறம் நெய்பர் ஹவுஸில் இருக்கிறவங்க, அப்புறம் முன்னாடி வந்து லட்சு சிஸ்டர் இருந்தாங்க. அவங்கள நான் வீடியோவில் காமிக்கல, நெக்ஸ்ட் டைம் காமிக்கிறேன். இவங்க வந்து அவந்திகா, இந்த பாப்பா பேர். ஃபஸ்ட்டு போன கோயில் வந்து பெரியபாளையம் தான். ஏர்லி மார்னிங்கே போயிட்டோம். ஒரு 6:30 மணிக்கு அந்த மாதிரிலாம் போயிட்டோம். அதனால் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்த மாதிரி இருந்தது. நான் வந்து நிறையா கோவில் போயிருக்கேன், பெரியபாளையம் வந்து போனதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன். அம்மாவுக்கு வந்து அம்மா இருக்கும்போது ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன்ட்டு ரொம்ப நாள் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதை ஆனால் பண்ணவே முடியல. அம்மாவே இப்போ இறந்து போயிட்டாங்க. அப்புறம் போயிட்டு அங்கே விளக்கெல்லாம் போட்டுட்டு கடைலாம் நிறையா இருந்துச்சு. அதெல்லாமே சுற்றி பார்த்துட்டு வந்திருந்தோம். கூட்டமாக இருக்கும், ரொம்ப லேட்டாகும் அப்படின்னு நினச்சிருந்தோம். பரவாயில்ல, கூட்டம் வந்து நடந்துகிட்டே இருந்துச்சு, எங்கேயுமே ஸ்டாப் பண்ணவே இல்லை. அதனால் காலையில் கட கட கடன்னு போயிட்டு சாமி பார்த்துட்டு நெய் தீபம்லாம் போட்டுட்டு வந்திருந்தோம். வெளியில் பார்த்திங்கன்னா பெரிய புத்து இருந்துச்சு. அந்த சாமியை சாமி கும்பிட்டுட்டு எலுமிச்சைப்பழம் சொருவிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இவங்களுக்கு வந்து வெளியில் வர்றது வந்து இந்த பொம்மை வாங்கணும், டாய்ஸ் வாங்கணும், இது தான் ஏதாச்சும் வேணும் வேணும்ன்ட்டு. அது வந்து இந்துமதி ஹெல்ப் பண்ணி அவங்க இந்த சொப்பு ஜாமான் வாங்கிட்டு இருந்தாங்க. நம்மளுமே சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதெல்லாம் வாங்குவோம். ஆனால் நம்ம அட்லீஸ்ட்டு ஒரு 1 மந்த்தாவது பத்திரமா வச்சுப்போம். ஆனால் பிள்ளைங்க 2 நாள் கூட வச்சுக்க மாட்டாங்க. அதுதான் கஷ்டமாக இருந்தது. அப்புறம் வளையல்லாம் பார்க்க அழகாக இருந்தது. இந்த ப்ளைன் வளையல்னால் ரொம்ப பிடிக்கும். அதுலேயுமே கொஞ்சம் டிசைன் கொடுத்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. அதில் ஒரு டசன் வளையல் மட்டும் மாமியார் வாங்கி கொடுத்தாங்க. அதையுமே போட்டுக்கிட்டேன். சிவகாமி பையன் வர்ஷினி கிட்ட இருந்த குச்சி மிட்டாய், இல்லை போஷினி கிட்ட இருந்த குச்சி மிட்டாய் பிடிங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பெரியபாளையம் முடிஞ்சோடனே சிறுவாபுரி முருகர் கோவிலுக்கு போகணுன்ட்டு போயிருந்தோம். சிறுவாபுரி கோயிலுக்கும் நான் போனதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு போயிருந்தோம். சண்டேஸ்ன்றதுனால செம்ம கூட்டமாக இருந்தது. கூட்டம்னா கூட்டம், செம்ம கூட்டம். நான் காமிக்கிற பாருங்க. க்யூ இது ரொம்ப நேரம் நின்றுட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. காலையில் சாப்பிடல எல்லாருமே, இந்த டீ குடிச்சதோடு இருந்தோமா, அப்படியே செம்ம டயர்டாகிட்டோம். க்யூ நான் உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுறேன். அங்கேருந்த நிறைய பேர் ரெகுலராக வரவங்களே சொல்லியிருந்தாங்க, யூஸ்வலாக இவ்வளோ கூட்டம்லாம் இந்த கோவிலில் இருக்காது, இன்றைக்கி என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் நேரமாக என்னன்னு தெரியல, அங்கேயே எனர்ஜி ஃபுல்லாக ட்ரைன் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து ஒர்த்து. பாலமுருகரை பார்த்துட்டு வெளியில் வந்துட்டு ஆளுக்கு ஒரு ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் கார்லேயே வச்சு ஆளுக்கு 4 இட்லியும் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு நினச்சி எல்லாருமே கிளம்பிட்டோம். எல்லோரும் இட்லி சாப்பிட்டு கொஞ்சம் எனர்ஜியாக இருந்தனால காரில் போகக்குள்ள ஒரே ஆட்டம் பாட்டம் தான். நெக்ஸ்ட்டு போகிறது வந்து புட்லூர் போகலாம். புட்லூரில் வந்து புட்லாயி அம்மன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த கோவில்லாம் எதுவுமே வந்து இதுக்கு முன்னாடி சீரியஸாக போய் பார்த்ததே இல்லை. நான் அப்பா வந்து நிறையா கோவிலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. பட் இந்த கோவில்லாம் மிஸ் ஆயிடுச்சு எப்படின்னு தெரியல. அதனால் புட்லாயி அம்மன் கோவிலுக்கு போகலாம் அப்படின்றது தான் பிளானு. ஏன்னா டைம் ஆக ஆக என்ன ஆயிடுச்சுன்னா வெயில் வந்து செம்மையாக ஆயிடுச்சு. முன்னாடி சீட்டில் உட்காந்துருக்காங்களா அவங்க தான் லட்சு ஆண்டி. செம்ம வெயில் வந்துருச்சு. பசங்களுமே ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ட்ரைன் ஆகிட்டாங்க. புட்லாயம்மன் கோயிலுக்கு வந்து 12 மணிக்குள்ளே போயிடணும். ஏன்னா 12 மணிக்கு அப்புறம் கோயில் மூடிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஹரிபரியாக போயிருந்தோம். பட் கோயில் எதுவுமே மூடலை. ஆனால் எங்களால் தான் உள்ளவே போக முடியல. ரஷ்னா ரஷ்ஷு, அப்படி ஒரு ரஷ்ஷு, காலே வைக்க முடியல. ஆனால் அங்கங்கே பிரசாதம் தந்தாங்க, அதை மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு நேராக மருவத்தூருக்கு வந்துட்டோம். மேல்மருவத்தூருக்கு ஓம் சக்தி கோயில், ஆதிபராசக்தி கோயில் இருக்குல்ல, அங்கே தான். இங்கே வந்து கூட்டமே இல்லை, செம்ம பீஸ்ஃபுல்லாக சாமி ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டு, அப்புறம் வெளியில் இந்த ஊஞ்சல், தாலி கயிறு இதெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க, அதெல்லாமே பார்த்துட்டு அங்கேயுமே வந்து சூடாக வெஜிடபிள் சாதம் கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த டே வந்து இப்படி தான் போச்சு. நம்ம வந்து ஃபேமிலி ஹஸ்பண்ட் இவங்கெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் லேடிஸ் மாதிரி எல்லாருமே வெளில போயிட்டு வர்றது கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அப்புறம் தூங்கிட்டே வந்து இந்த நாளை முடிச்சிட்டோம். ஈவினிங் வீட்டுக்கு வந்தோடனே மாவு இருந்தது, சரி இட்லி போட்டுக்கலாம், அப்புறம் சிம்பிளாக தேங்காய் சட்னி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து லெமன் சாதம் புளி சாதம்னு ஒரு கேரக்டர் எடுத்துகிட்டு போயிருந்தோம்ல, அது திறக்கவே இல்லை. ஏன்னா அங்கங்கே பிரசாதம் கொடுத்ததுனால அதை வாங்கி வயிறு ரொப்பிக்கிட்டோம். எடுத்துகிட்டு போன புளி சாதத்தையும் லெமன் சாதத்தையும் வேஸ்ட் பண்ண முடியாதுன்னு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து கொடுத்துட்டாங்க.
அதனால் அதையுமே எடுத்துகிட்டு வந்திருந்தோம். தேங்காய் துவையலும் எடுத்துகிட்டு வந்திருந்தது. சிவகாமி தான் இவங்க இதெல்லாமே செஞ்சுருந்தாங்க. நான் சும்மா நேராக போயிட்டு கூழ் குடிக்க வேணா வரேன், கொடுக்க ஒன்றும் இல்லைன்னு வந்துட்டேன். பெரியபாளையம்லேருந்து இந்த பவானி அம்மாவும் இந்த பசுங்கன்றும் சிவகாமியும் மாமியாரும் சேர்ந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. இதுக்கப்புறம் நம்மளோட பூஜை அறையில் இவங்களுமே இருப்பாங்க. வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எங்கெல்லாம் போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.